நீங்களே யோசித்து பாருங்க, பிலேயாம், நீங்களே யோசித்து பாருங்க யூதாஸ், இந்த ரெண்டு பேருக்கு மட்டும் போதுங்கிற ஒரு மனநிலைமை இருந்திருந்ததுன்னா நிச்சயமாகவே யூதாஸ் தற்கொலை பண்ணி செத்திருக்கார். போதுங்கிற மனநிலை இல்லாததுனால எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டாங்கன்னு பாருங்க. அதான் சொல்லப்பட்டு போதும் என்கிற மனநிலை மிகப்பெரிய ஒரு ஆதாயம், ஒரு செல்வம். அது உனக்குள்ள இல்லையா? அழுங்க, புலம்புங்க, கண்ணீர் வடிங்க. எனக்குள்ள இல்ல, எனக்குள்ள இல்ல, எனக்குள்ள இல்ல, எனக்கு இறங்கும், என்னை விடுவியும், என் இருதயத்தை சுத்திகரியும், எனக்கு போதுங்கிற மனநிலைமை தாராண்டவரேன்னு சொல்லி கேளுங்க. ஏன்னா யூதாசுடைய மன முடிவை பாருங்க, வெறும் முப்பது வெள்ளி காசு தற்கொலைக்கு நேராக தூண்டி குடிச்சது. பிலேயாம் நல்ல ஒரு மனுஷன், தேவனோடு தொடர்புள்ள ஒரு மனுஷன், பாலாக்கினுடைய அந்த வெகுமதிக்காக தீமையான காரியங்களை சொல்லி எல்லாத்தையும் அனுபவிச்சான். வாளால வெட்டப்பட்டு குத்தப்பட்டு பரிதாபமாக இறந்தான். செப்பனியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுது, உங்களுடைய வெள்ளியும் பொன்னையும் உங்களை ஒருபோது ரட்சிக்காது. இப்ப நீங்க எதுக்கு பின்னாடி ஓடுறீங்க? வெள்ளி சேர்க்கணும், பொண்ணு சேர்க்கணும். ஏன் பொண்ணு சேர்க்கணும்? விலைவாசி கூட்டிட்டே போகுது. அப்ப எல்லாம் இன்னும் சேர்க்கணும், இன்னும் சேர்க்கணும், இன்னும் சேர்க்கணும்னு. ஆனா வேதம் சொல்லுது, உங்களுடைய பொண்ணும் உங்களுடைய வெள்ளியும் உங்களை ரட்சிக்காது. ரெண்டு ராஜாக்கள் ஐந்து அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுது, கேயாசி பொருட்களை இச்சித்து வாங்கிட்டு வருவான். அவன் வரும்போது எலிசா தீர்க்கதரிசி அழகான ஒரு காரியத்தை எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கேட்பாரு. வாசிங்க.
அப்பொழுது அவன் இவனை பார்த்து, அந்த மனுஷன் உனக்கு எதிர்கொண்டு வர தன் ரதத்திலிருந்து இறங்கி திரும்புகிற போது என் மனம் உன்னுடன் கூட செல்லவில்லையா?
ம் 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 பாருங்க, வேத நீதிமொழிகள் புஸ்தகம் மற்ற புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்லப்பட்டு, ஐஸ்வர்யவானா இருக்க விரும்பாத, பணத்துக்கு பின்னாடி போதா போகாதானே.
பணத்தை வாங்குகிறதற்கும்.
பழைய ஏற்பாட்டு அதான் சொல்லுது, பணத்தை வாங்குகிறதுக்கு. இப்ப நீங்க எதுக்கு தெரியுமா? உங்க தெய்வம் யாரு தெரியுமா? பணம். உங்க தெய்வம் யாரு தெரியுமா? கார். உங்க தெய்வம் யாரு தெரியுமா? விலை கூடின பைக். உங்க தெய்வம் யாரு தெரியுமா? பெரிய பங்களா. உங்க தெய்வம் யாரு தெரியுமா? பிக் சேலரி, ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம். வேதம் சொல்லுது, பணத்தை வாங்குறதுக்கு இது காலமானி. அப்போ ஒவ்வொரு மனுஷனும் வாழக்கூடியதான வாழ்க்கை அறுபது வருஷம், எழுபது வருஷம், இல்ல ஐம்பது வருஷம், நாற்பது வருஷம். இந்த காலத்துல உன் நோக்கம் பணத்தை சம்பாத்தியம் பண்றது இல்ல, திராட்சை தோட்டத்தை சம்பாத்தியம் பண்றது இல்ல, ஒலிவ தோப்பை சம்பாத்தியம் பண்றது இல்ல, ஆடு மாடுகளை சம்பாத்தியம் பண்றது இல்ல, வேலைக்காரங்களை சம்பாத்தியம் பண்றது இல்ல, வேலைக்காரிகளை சம்பாத்தியம் பண்றது இல்ல, ஆத்துமாவை சம்பாத்தியம் பண்றது. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆத்துமாவை சம்பாத்தியம் பண்றது, பரிசுத்தத்தை சம்பாத்தியம் பண்ணுது, தேவ உறவை சம்பாத்தியம் பண்ணுது, தேவனோடு உள்ள ஐக்கியத்தை சம்பாத்தியம் பண்ணுது. எத்தனை பேரால கண்ணை மூடிட்டு ஒரு மணிக்கு ஒரு நேரம் எப்படி போகுதுன்னு தெரியாத அளவுக்கு தேவ பிரசனத்துல இருந்து ஜெபிக்க முடியுதா? முடியல, முடியாது. ஏன் முடியல? அது உங்களுக்கு பெருசா தெரியல, அது விலையேற பெற்ற பொக்கிஷமா தெரியல. அதனாலதான் சாத்தான் பல யோசனைகளை போடுறான், தீந்து தீந்து போறீங்க. எது பாக்கியம் தெரியுமா? அதிகாலையிலே எழும்பி தேவ சமூகத்துல இருக்குது. எது பாக்கியம் தெரியுமா? இந்த வேதத்துல இரவும் பகலும் தியானித்து அதை இரவும் பகலும் தியானித்து அதை உள்வாங்கிறது. ஜெபம் பண்றது அறவே கிடையாது. அடுத்தது இது வந்து அந்நிய காரியமாயிடுச்சு. இந்த இது கதை புக்கு கிடையாது. இதுல தாகமும் வாஞ்சி உங்களுக்கு வே ஏன்னா அந்த வாஞ்சியும் தாகம் உங்களுக்குள்ள இல்லை. என்ன வாஞ்சியும் தாகம் இருக்கு? பணம் சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், அப்படிதான் உங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. அதனாலதான் என்ன தெரியுமா, உங்களால திருப்தியா இருக்க முடியல.